Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நாளை வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை ரிலேட்டடாக ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அந்த அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. சற்று முன்பு கிடைத்த மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, நாளைய தினம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ எந்த மாவட்டம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம அப்டேட் கொடுத்துருந்தோம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ஒரு குறிப்பிட்ட வட்டங்களுக்கு மட்டும் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு இப்போ அஃபிஷியலாக வந்து பார்த்தோன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மூன்று வட்டங்களுக்கு நாளை இருபதாம் தேதி விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டர் அழகுமீனா ஐஏஎஸ் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் மகான் ஸ்ரீ நாராயணகுருவின் பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அகதீஸ் அகதீஸ்வரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விளாவாங்கோடு, திருவட்டார் ஆகிய மூன்று வட்டங்களில் இயங்கும் அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் விடுமுறைக்கு ஈடாக செப்டம்பர் பதிமூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்படி மூன்று வட்டங்களில் அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ மேற்கொண்ட உள்ளூர் விடுமுறை தினமானது செலவணி முறிவு சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொன்னின் படி அறிவிக்கப்படவில்லை என்பதால் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் தலைமை கருவூலம் மற்றும் கிளை கருவங்கள் அரசு ஈடுபாடு சம்பந்தப்பட்ட அவசர பணிகளை கவனிக்கும் பொருட்டு தேவையான பணியாளர்களை கொண்டு இயங்கும் என்று இதில் கூறப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அப்போ நாளைய தினம் பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த மூன்று வட்டங்களில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ வீடியோ அனுப்புறத ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். உடனுக்குடன் லோக்கலில் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.